என்னடி வார்த்தை பேசுற? சண்டாளியார ஏதடி வார்த்தை பேசுற? என்னடி?
ஏய் வந்து தொலைடா.
ஏய் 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 ஏய்
வாடா வாடா, காப்பாத்துடா.
ஏங்க ஓய்,
ஏய் எங்க அம்மால பாடுறாடு.
யோ அது உங்க அம்மாயா? ஏ தண்ணி வந்துருச்சு.
எங்க அம்மால பார்த்தது எனக்கு காதல் மூடு வருது.
டேய் நான் உங்க அம்மாடா. டேய் நாசமா போனவனே
எப்பொழுது என்னுடைய மடி மீது நீ அமர்ந்தாயோ அப்பொழுது நீ எனக்கு மனைவி.
அழிஞ்சு போயிடாதடா. டேய் அழிஞ்சு போயிடாதடா.
சொந்த பொண்டாட்டியா?
நான் அம்மாடா.
வலது தொடை மேல உட்கார்ந்தா இல்ல
ஆமாமா, சொந்த பொண்டாட்டி.
கட்டி கரும்பா காதல் கிளியே முத்தந்தாரடி கண்ணால எங்கரடி முத்தந்தாரடி கண்ணத்தில் திட்டாரடியோ. கட்டி கரும்பா காதல் கிளியே முத்தந்தாரடியோ கண்ணால எங்கரடி முத்தந்தாரடி கண்ணத்தில் திட்டாரடியோ.
ஏ ஏன்டா உட்கார்ற? காப்பாத்துடா, டேய் காப்பாத்துடா, டேய் காப்பாத்துடா.
தானே வாயா, உங்க அம்மா தானே வரேன், ஆடிட்டு வரேன், போடா போடா.
நீ ஒரு ஆளுடா. டேய்
டேய் வாடா, டேய் ஆடுறா கேட்பாங்க, போடா, இந்த போகலாம்.
கண்ணு மணியே கல்கண்டு கூவும் குயிலே என் கோமேத வள்ளி கிழங்கே.
ஆ ம் ஏ ஏ தத்துவத்துக்கு அக்கறை கண்டாரு வலிப்பா, என்ன நினைக்கிற நீ?
அன்ன நடையும் பின்ன இடையும் வண்ண உடையும் அடா அஞ்சடுக்கு பஞ்சு மெத்த, ஆறுடுக்கு மல்லிகைப்பூ,
ஆ
மழை பெய்யும்டா தாயாளி.
மல்லிகைப்பூ மெத்தையில நானும் நீயோ.
டேய் நான் சத்திடா.
ஏ அம்மா தட்டி கொடுக்காத அப்புறம்.
ஏய் என்ன என்ன வேண்டாம், என்னடி வேண்டாம்?
டேய் வேண்டாம்டா, டேய் வேண்டாம்டா, நான் அம்மாடா.
அகில உலகத்துல நீ எனக்கு அடைக்கலமா இருந்தா அதுவே போதும். உன்னை நான் அடைய வேண்டும்,
டேய் அம்மாடா, டேய்
டேய் வேண்டாம்டா, டேய்
அடைய வேண்டும்.
என்னடா ஆளா இருப்ப நீ?
வேண்டாம்டா.
என்னடி என்ன என்ன என்ன?
ஏண்டா இப்பதான்டா டேய் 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 இப்பதான்டா டேய் இப்பதான்டா சுதி ஏறுது.
ஆ ஏறு ஏறு, சாவறது நாலு நாளைக்கு முன்னாடி அப்படித்தான் லைட்டா.
ஆமா ஆமா.
என்னடா காரி துப்புது?
அடிச்சுடாடா நீ கரும.
நீ கண்ணு மேலடி, கண்ணு கண்ணடுறா டேய்.
என்ன சொன்ன?
கண்ணு அடிச்சாதான் பொம்பளைங்களாம் மயங்குவாங்களாமா.
கண்ணடிச்சா மயங்குவாங்களா?
ஆமாம்மா, நான் கூட அப்படித்தாம்மா அடிச்சிட்டு இருக்கிறேன் ஒரு வாரம்.
ஏண்டா இது ஏன்டா எனக்கு மதியம் சொல்லி கொடுக்கல?
நீ எங்கடா வர? நீ அம்போலெல்லாம் வரணும். நீ வண்டியில வந்தா அப்புறம் எப்பறம் உனக்கு தெரியும்.
கண்ணு மேல அடிக்கணும்.
ஆ உள்ள படுத்துக்கோ.
கண்ணு மேல அடிச்சா கண்ணு
கண்ணு போன பண்ணிட்ட. கண்ணு அடிக்கிறது வேற, கண்ணு மேல அடிக்கிறது வேற.
என்னடா சொன்ன?
கண்ணு அடிக்க சொன்னேன் நானு. அந்த கண்ணு மேல அடிச்சு சாவ சொன்னாங்க.
ஏய், எங்க அம்மாலும் நானும் அப்படியே பொரிச்சிருந்தாலே ஒடிச்சு போட்டு அதுக்கு மேல இவ்வளவு போட்டு எனக்கும் இவளுக்கும் ஒரு குழந்தை பிறந்தா.
ம் ம் எனக்கு வேற கொஞ்சம் இருக்கும்.
ஏய், சொல்வதை கேள். என்னுடைய ஆசைக்கு இணங்க முடியுமா முடியாதா?
ஒருபோதும் முடியாது முடியாது முடியாது.
முடியாது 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 முடியாது. எங்க ஓடுற? எங்க
அந்த பொம்பளை போய் கால் மணி நேரம் ஆகுது. இங்க லைட்டு போற தூக்கி திரிக்கிற. பரதநாட்டியமா
ஓடி போச்சா?
அதெல்லாம் என்ன ஓ இல்ல போயிருச்சு.
ஓ, எங்க போனாலும் எனக்கு மோப்ப சக்தி இருக்குது. மோப்ப முடிஞ்சா கண்டுபிடிச்சு விடுவேன்.
லைட்டு போறது தான் இருக்குதுடா. ஏய் என்ன பீத்தல டேய், என்ன மாமாட்டு குறு குறுக்குன்னு பண்ணியாட விட்டுட்டு திரும்புற?
எங்க அம்மா எந்த வழியா போனான்னு கண்டுபிடிக்கிறேன்.
ஆ சரி சரி.
ஐயோ, இந்த பாலா போன கேடு கெட்ட பரமகேதனனுக்கு வரத்தை கொடுத்துட்டு இப்ப நான் படாத பாடுபடுறேனே.
ஆமாமா.
அந்த ரெண்ட சராசரத்துல எங்க ஓடி ஒன்றனாலும் இந்த கேடு கெட்டவன் என்ன அடையாம விடமாட்டேன்னு துரத்துறானே.
ஆ ஆ
இவங்கிட்ட இருந்து தப்பிக்கிறது எப்படி? நான் என்னடி வழி?
ஏன் ஓடி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் ஸ்டேஷன் கட்ட பக்கம்.
யாராலையுமே அவனை எதுவும் செய்ய முடியாது.
இந்த கேடுகட்ட பரமகேதுகிட்ட இருந்து நான் தப்பிக்கிறதா இருந்தா நான் கைலமலையை விட்டு இப்ப பூலோகம் கண்ணனூர் பூமிக்கு வந்திருக்கிறேன்.
சரி.
நானு இந்த கண்ணனூர் பூமியில பூமாதேவியோட அடைக்கலம் கேட்டு நான் போய் பூமிக்குள்ளார ஒளிஞ்சுக்கிறேன்.
சரி. ஆ ஆ ம்
பூலோகத்துல மேல இருந்தா தானே அவன் என்ன கண்டுபிடிப்பான்.
ஆமாம் ஆமாம்.
பூமியில உள்ள வந்து என்ன எப்படி கண்டுபிடிப்பான்?
எப்படி தேடும்?
கேடு கெட்ட பரமகேதனை அழிஞ்சாதான் பூமியில இருந்து நான் வெளியே வருவேன்.
ஆ சரி.
அதுவரை பூமிக்குள்ளார தான் இந்த ஆதிசக்தி நான் மறைஞ்சிருப்பேன்.
ம் அப்படியே
இந்த கேடு கெட்ட பரமகேது எங்க வரானே, எந்த நேரத்துல எப்படி வருவானே தெரியாது.
அதான் சவுண்ட் வருது, அதான் வருது.
அம்மா அம்மா பூமாதேவி.
ஏங்க அந்த பொம்பளை போய் அரை மணி நேரம் ஆகுது, இங்கே தொலைக்கிட்டு வரீங்க.
வாசம் வந்துச்சுடா.
வாசம் வரணும்னா ஏதோ
ஏய் ஏண்டா நானும் எத்தனை வருடமா சுத்தி சுத்தி திரிகிறது.
இந்த பக்கம் வருதுங்க. சரி.
என்னுடைய அன்னையை நான் அடைத்து வைத்து விட்டேன். ஆனால் அகில உலகமும் எனக்கு அடைக்கலம்.
ஆ ஆமாங்க,
நானும் தொலைவரம் தொலைவரம் கிடைக்க மாட்டேங்குதே.
அதை விடுங்க, அது பொம்பளை தானே, வேற பக்கம் தொலை பார்க்கலாங்க. இவெல்லாம் இன்னொரு நாளைக்கு பிடிச்சிக்கலாங்க.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
எனக்கு காதல் மூடு பாங்காட்டியும் அடையணும்டா. நீ சொல்ற மாதிரி கேட்கலாம். அது போகட்டும்.
ம் எங்க அது இங்கே தானே இருக்கும்.
எங்க போயிட போகுது?
எங்கேயுமே அந்த பொம்பளை ஓட முடியாது. அப்புறம் கடைசியாக பிடிச்சிக்கலாம் அந்த பொம்பளைய. இன்னும் தேவாதேவரம் நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல.
வரத்தை வாங்கி விட்டோம்.
ஆமா, இந்த நேட்டு அகில உலகத்துல ம்
என்ன செய்யறது? சும்மா இருந்து அகில உலகத்தில் உள்ள அனைத்து தேவர்களையும் எனக்கு அடைக்கலமா செய்ய வேண்டும்.
ஆக்கிறது அழிக்கிறது புடைக்கிறது கிடைக்கிறது எல்லாமே நீ தான்.
அனைத்து தேவரையும் என்னுடைய உள்ளங்கையில வச்சு அப்படியே கச்ச கச்சா கச்ச கச்சா கச்ச கச்சா கச்ச கச்சா
ம் காச்ச காச்சா வெந்தயம் கருவேப்பிலை கொத்தமல்லி சீரகம் எல்லாமே போடுவாங்க கறி குழம்புக்கு. ம் நீ தாங்க சொன்னீங்க காச்ச காச்சானு.
கறி குழம்புக்கு போடுறத கேட்கலடா. ஏ உள்ளங்கையில வச்சு அப்படியே நசுக்க வேண்டும்.
சரி,
முதல் கொலை யாரை செய்யலாம்?
இப்போ நெட்டா சத்தியலோகம் போகலாம்.
சத்தியலோகம் பிண்டம் பிடிக்கிற பிரம்மா.
அந்த பிண்டம் பிடிக்கிறாராம. ஆமா, அந்த ஆளை விடக்கூடாது.
அவன் எதுக்கு அந்த தொழில் செய்யறான்?
நாம என்ன மட்டும் பிடிக்கலாம்.
நாம தான் என்ன மட்டும் பிடிக்கணும்.
அவன் சரியா பிடிக்கிறது சரியில்லை.
பிரம்மாவை பிடித்து அவனை தலையை திருவுவோம்.
ம் ஆமா, அப்படியே ஆகட்டும்.
அந்த தொழில் நம்மளுக்கு வேணும். எது எடுத்தாலும் நாம தான் பெருசா இருக்கணும்.
ஆமாமா, எதை எடுத்தாலும் நீங்களே தான் முதல்ல.
ஆமா, முன்ன என்ன சும்மாவா?
ம் ம் ஆ இல்லை இல்லை.
வா போகலாம்.
அகோதம் என்னவென்றால் மகாராஜனாலே இதே சமயத்தில் சத்தியலோகத்தில் வாழக்கூடிய பிரம்மதேவன் வருகிறதான் காண்க.
ஐயா வடிவேலனே, நான் வந்தேன் மனம் வந்தேன் உமை பாலனேதான்.
நான் வந்தேன் மலன் வந்தேன் உமை பாலனே.
அடியானே.
ஐயா பழைய காலத்திலே போல் வந்தவரே, முருகா வந்தவரே, அந்த வள்ளி தெய்வானைய மனதவரே சுவாமி, வள்ளி தெய்வானைய மனதவரே. ஓ அடியோய் கரிதாக மயிலேறி வந்தவரே, உலக சுட்டி வந்தவரே, கண்ணி கிடைக்காமல் பழனியில் நின்றவரே சாமி, கண்ணி கிடைக்காமல் பழனியில் நின்றவரே.
முருகா வந்தவாரே.
தமனா சபைக்கு முதல் வணக்கம். சபைக்கு முதல் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அப்படி
காது கேக்குதா இல்லையா?
இல்லை, எனக்கு கொஞ்சம் தோட்டம் தூரமாயா. ம், என்னது தோட்டமா?
ஆமா, வீட்டு பக்கத்துல இல்லையா? தோட்டம் தூரம்.
எனக்கு காது கேட்காதுன்னு லைட்டா.
காது கேட்காதா?
ம், ஆமாயா.
ஆடா செவிட்டு நானி, வேற என்னமோ சொல்லிட்டு இருந்தாங்களே
கண்ணுதான் மூடுக்கணும்னு நினைச்சோம், காதும் கேட்காதாட்டுங்குது.
ஏய் நைகோ கொடுக்கா, எங்களுக்கு காது கேட்காரா? நீ
ஏ கருப்பு
நீயாடா உள்ள வருது? பொட்டி எடுத்தா இளையராஜா நினப்பு போட்டு ஒழுங்க பொட்டி ஓட்டு.
அடியாப்பா, ஏ முடுக்கண்ணா, கண்ணை முழிச்சு பாருன்னா
ஏடா நைகோ கொடுக்கா
அந்த ரெண்டு
கண்ணெல்லாம்
அண்ணா.
கட்டி ஓடி
போட்டுருவேன்.
ஏய், என்ன மேல வந்து மேல வந்து ஏறிட்டு இருக்கிற?
வெளியே வந்தா.
புட்டுக்கிட்டா போயிட்டேன்.
அப்படி ஏத்தி ஏழை விட்டுருவாமா
ஏ பிள்ளைத்து பூத்துச்சு, ஒண்ணு விடு பாப்போம் உள்ள.
ஆமா ஆமா.
வேணாம் வேணாம் போய்
அண்ணா. பெண்களை கண்டா நல்லா எதுக்குதான் அப்படி ஒட்டிட்டு தெரியுவ?
என்னப்பலா பண்ணேன்? தொட்டா என்னப்பலா குத்தம்?
பெண்களிடம் ஒழுக்கமா பேசணும்.
ஒழுக்கிட்டு பேசணுமாடா.
பொம்பளை போல விட்டுருவாங்க ஐயா. உங்களை மாதிரி ஒரு அகராதி நான் எங்கேயுமே பார்க்கல. ஆ பொறுமை டோர் சரி எடுத்து உள்ள சுத்தி பொம்பளைனே நினப்பு. ஆ ஆமா ஆமா.
ஒரு சிலையா அண்ணா?
போய் பாப்பா
ஆமா, நீங்க நல்லா ரசிக்கப்பீங்களா?
என்னது?
நல்லா ரசிப்பீங்களான்னு கேட்டேன்.
நான் எப்படா நசுக்கிறதில்லையா, அடி வாங்க முடியல.
ஏன் என்னாச்சு? அடி போடுறாங்களா?
என்ன பண்ண?
உன்னை அடிக்கிறாங்களா?
அதனால நான் பொம்பளைங்களாம் தொடறதில்ல.
ஏ
நான் கடற்கரை போன கொண்டாடுங்கிறோம்.
ஒரு நச டேய் மாராய்க்கு கொண்டு இறங்குறாங்க, காலேஜ்க்கு இறங்குறாங்க, கடகடப்பானுக்கு எந்த ஊர்ல இறங்குறாங்க கேட்கறோம் கேனை நினைக்கிறியா?
ம் ஆ ம் நாங்கள் புதுசாக இப்போ இறங்குறோமாயா, அதனால பொம்பளையில கொஞ்சம் அண்ணாண்ணா
அண்ணா இல்லனா நீங்க காதல் விடுவீங்களான்னு கேட்டேன்.
சவ்வு வந்து போயிடும்.
யா
எதுக்கு காதல் பாட்டு பாட தெரியுமான்னு கேட்டேன்.
காதல விட்டான். பாட்டு தானே, என்னடா பாட்டு பாடலாம்?
அண்ணா நேத்துல பாடணுமே, நேத்துல பாடணும்ல அதே மாதிரி.
ஆ நேத்தில பாடினது இல்லையா?
ஆ
மேட்டூர்ல பானதான்.
அம்மா ராசாத்தி, அம்மா ராசாத்தி ஒன்னா எண்ணி பகலா கண்விழிச்சேன், பகலா கண்விழிச்சேன், ராணி வந்த கைப்பிடிச்சேன். மஞ்ச செவந்தி பூவா மன்னார்கோடி புத்த பூவா, மன்னார்கோடிக்கு போய் வந்தேன், மறிக்கொழுந்த வாங்கி வந்தேன்.
ராசாத்தி அடி ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் விழிச்ச, ராப்பகலா கண் விழிச்ச, ராணி உன்னை கைப்பிடிச்ச.
சித்தி ராமத்தில திருவாரூர் தேரோட்டம், திருவாரூர் தேரோட்டம், தேவி பொன்மேல் கண்ணோட்டம்.
அடி ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் விழிச்ச, ராப்பகலா கண் விழிச்ச, ராணி உன்னை கைப்பிடிச்ச.
பவானி என் கோயிலுக்கு விளக்கழக பக்க போனேன், விளக்கழக தன்மறந்தேன், வெண்ணிலவ உன்னை கண்டேன்.
அட ராசாத்தி அடி ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் விழிச்ச, ராப்பகலா கண் விழிச்ச, ராணி உன்னை கைப்பிடிச்ச.
சித்தி ராமத்தில திருவாரூர் தேரோட்டம், திருவாரூர் தேரோட்டம், தேவடியா உன்மேல் கண்ணோட்டம்.
காட்டுல ஊன பொறிக்கான் தானே போட்டேன்.
எப்படி இருந்தாய் அந்த தொழிலுக்கு போன?
எதுக்கு
ஏய் அந்த மாதிரிலாம் கம்மன்றா
அதுக்குதான்
என்ன பார்த்தா அந்த மாதிரி தெரியுதா?
இல்லை நான் சொல்லுனாயா எத்தனையோ ஒழுக்கமான பிள்ளை நீ மட்டும்தான்.
ஆனா நம்ம பார்த்தா அப்படியே தெரியுது.
ஆமாண்ணா.
டேய்
ஆமா.
அண்ணா, இன்னும் மாட்சிமை தாங்கிய பெரியார்களோ
ஆட்டோ
ம் இல்லை என்ன சும்மா பார்க்கறதான் கண்ணுன்னா.
என்ன தம்பி வேடிக்கை பார்த்துட்டே இருப்ப? ஓ, பொம்பளைங்கள நீ பார்த்தது இல்லையா?
என்னடா சந்தேகம்? என்னடா ஆச்சு உனக்கு?
வாயத்து பக்கம்.
என்னடா சந்தேகம்?
இன்னும் மாட்சிமை தாங்கிய பெரியவர்களும் பேர் மதிப்பிற்குரிய தாய்மார்களும்
ஆ
ம்
ஆ
கடல் அலைகள் போல வந்திருக்கின்றார்கள்.
ஆமாம் ஆமாம்.
இது என்ன ஊரு?
இது எருமைப்பட்டி. ம் மாரியா கோயில்.
எருமைப்பட்டியை சேர்ந்த இந்த சின்ன மாரியம்மன் கோவிலை முன்னிட்டு பண்டிகையை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இன்று ஒரு நாள் சதுர்நாட்டியம் வைத்துள்ளார்கள்.
சரி. ஆமாம், இப்படி ஒரு நாட்டி கொடுத்துருக்குறாங்க. ம் தென்படாக்க மெத்துபரி.
ஆமா, ஆண் பெருமக்கள் எல்லாம் அரச வெட்டாண்டி எந்த ஒரு குறையும் இல்லாமல் சுகத்தோடு வாழ்ந்திருக்க வேண்டும்.
சரி. ராமாஜெயம்.
ராமோஜெயம். இருந்த போதிலும் நான் யாரு, எனது பேர் என்ன தெரியுமா உனக்கு?
ம் சரி என்ன சொல்லாயா?
ஆமா, உன் பேர் என்ன?
உன் பேர் இல்லை, என் பேரு.
அதான் உங்க உங்க பேர் என்ன?
என் பேர் தானே? ஐயோ அதையா கேட்குற?
யா
எங்க அப்பா மேலு ஜாதி, எங்க அம்மா கீழு ஜாதி, நடுமத்தில் ஒரு அந்தர சாதி.
அண்ணா அந்தரசாதி.
ஆடா அந்த சாதி நாயே
சொல்லு கந்தர.
யாரு கந்தரங்கிற?
அவன் பின்னாடி ஏய்
யாரு பார்த்து கந்தரங்க? ஐயோ அப்பா,
செத்து போயிருவ.
ஏன்பா அடிக்கிற விடு.
ஏப்ளே
ஆ ரெடி.
வர்ற பட்டியா?
அடியே நான் அங்க ரங்க மாதார் வந்தேன். அம்மா நான் சுத்தி ராமாக வாழ்ந்தேன். அடியே நான் கலைவாணி மாறி நானே. ஓ அம்மா ஆதி வந்தாய். அடியே நான் கலைவாணி மாறி நானே. அடியே நான் மற்றவிழி அழகி உத்தமியாதன்.
அம்மா நான் மச்ச விழி அழகி உச்சமில்லாத ரூபி. அடியே அம்மாடி அம்மா, அடியே மச்ச விழி அழகி அம்மா உச்சமில்லாத ரூபி. ஓ கலைவாணி எந்த பேரு?
என்ன பாப்போய்
அம்மம்மா மச்ச விழி அழகி உச்சமில்லாத ரூபி.
ஓய் சரி. ஆமாமா.
என் பேர் தான் கலைவாணி சரஸ்வதி என்று சொல்லலாம்.
ஆ அட உடைய பேர் கலைமகள்.
ஆமாம், அப்படி என் பேர் கலைமகளாக இருந்தாலும் அம்மம்மா நான் எப்படி பிறந்தேன்?
அப்படி இருந்தாலும் சரி. ஓய் நீங்க எப்படி பிறந்தீங்க?
யார் என் தாய் தந்தைகள்?
உங்க தாய் தந்தை யாரு? நீங்க யாருக்கு புள்ளையா பிறந்தீங்க சொல்லாயா?
ஆமா, உங்க அப்பா அம்மா யாரு?
எங்க அப்பா அம்மா சோறு அரிசி கோச நான் இது பிள்ளை வாசனை பார்த்துட்டாங்க ஐயா.
அப்படி எப்படி எப்படி
உங்க அப்பா அம்மா யாருன்னு சொல்லு. ம்
வா சொல்றேன். அடியே எனக்கு முந்தி தவக்கிறது.
ஏ ஒண்ணு தான்டா வாங்கினேன்.
அடியே எனக்கு முன்னூறு நாள் சுமந்த இளமையோ. அம்மா எனக்கு தோளால தொட்டில் கட்டி என்னை ஈண்டதொரு தாயாரி சொல்லலாமா? அடியே நான் அமர்தத்தி அம்மம்மா பிறந்தவளா நானும் அமர்த.
அம்மம்மா, நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா?
ஓய், எப்படி?
அம்மம்மா, தேவாதி தேவர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து அமிர்தம் கலைந்தார்களாம்.
ஆ சரி,
அந்த அமிர்தத்தின் வழியாக நான் பிறந்தேன்.
நீங்க ஒண்டி தான் பிறந்தீங்களா?
இல்ல, முத முதலாக எனக்கு பிறந்தது யார் தெரியுமா?
ஆ, யாரு?
என் அக்காகப்பட்ட மூதேவி.
அடா மூதேவி.
ஆமா.
சரி.
இரண்டாவது பிறந்ததோ ஸ்ரீதேவி.
ஸ்ரீதேவி.
ஆமா.
சரி.
மூன்றாவதாக இந்திராணி.
அப்படி பிறந்து கடைசியா தான் நீங்க பிறக்கிறீங்க.
நான் பிறந்தேன். ஆமா.
சரி.
பிறந்து எனக்கு என்ன தொழில்?
ஆ, உங்களுக்கு என்ன வேலை?
நான் இருந்தாதான் உன்னால பேசவே முடியும்.
ஆ, ஏன் என்ன காரணம்? ம், அடா நாக்கில் உக்காரணும்.
நான் வந்து உன் நாவில் அமரணும். ஆமா.
சரி.
கலைக்கெல்லாம் அதிபதி என் பேர் தான் கலைமகள்.
ம், அடா கலைமகள் சரஸ்வதி.
ஆமா.
அப்படி இருந்தாலும் அப்படி பிறந்து வளர்ந்து வாலிபங்கள் ஆகி ஏதோ கல்யாணம் கல்யாணம் ஏதாச்சும். ஆ, யாரை மாலையிட்டீங்க?
யார தெரியுமா நான் மாலையிட்டு?
யார?
என் மன்னவர் பேர் சொல்லும் போது சக்கரை பந்தலிலே தேன்மாலை பொழிந்தால் எவ்வளவு தித்திப்பா இருக்குமோ அவ்வளவு தித்திப்பா இருக்குது.
ஆ, நல்லாவே இருக்கும். நீ மாலையிட்ட மன்னவர் யாராயா? ம்.
சொல்லட்டுமா?
சொல்லு சொல்லு சொல்லு.
அம்மம்மால முடிந்தாதோரே. என் மன்னவரா சொல்வேனம்மா, என் தங்கி.